ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமலும் இணைந்து நடிக்க போகிறதா சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி வந்து கொஞ்ச நாளாகவே அப்படியே சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த செய்தி உண்மைதான்னு சமீபத்தில் சைமா ஃபங்க்ஷனில் நடிகர் கமல் ஓப்பனாகவே பேசியிருக்கிறாரு. இது பற்றி சைமா ஃபங்க்ஷனில் வந்து இந்த செய்தி உண்மையான்னு கேட்குறாங்க. அதுக்கு உண்மைதான். மேலும் சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது தரமான சம்பவமாக நாம் சொல்ல முடியாது, அதை வந்து நீங்கள் தான் சொல்லணும். சம்பவம் நடந்து முடிஞ்ச பின்னாடி அது தரமான சம்பவமா என்பது அதையும் நீங்கள் தான் சொல்லணும். அப்போ இணையிறது கன்ஃபார்ம் தானே அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் இணையிறது ஏற்கனவே முடிவு செஞ்ச ஒன்று, அதுக்கான நேரம் வரல, இப்போ வந்திருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு பிஸ்கட்டை எடுத்து ஆளுக்கு பாதி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ முழுசாக சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஸோ அதனால் சேரப்போகிறோம். மேலும் நாங்கள் இணைந்து நடிக்கிறதுனால எங்களுக்குள்ள போட்டி கிடையாது, நீங்கள் தான் வந்து போட்டியாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் ஒருபோதும் அப்படி நினைக்கல. ஸோ கமலும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு இருவரும் சேரப்போகிறோம்னு. ஜெயிலர் 2க்கு பிறகு அது உறுதியாகும். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ண போகிறாருன்னு செய்திகள் வந்து வெளிவந்த வண்ணம் இருந்தன. இப்போ அதுக்கேற்றாப்புல கைதி 2 வந்து தள்ளி வச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டாருக்கும் கமலுக்கும் வந்து வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறாரு. தலைவருக்கு வந்து கூலி படம் கொடுத்துருக்காரு, கமலுக்கு வந்து விக்ரம் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து கமல் ஹீரோவா வில்லனா, இல்லை ரஜினி சார் ஹீரோவா வில்லனா, முடிவு வந்து டைரக்டர் கையில் தான் இருக்குது, லோகேஷ் கையில் இருக்குது. ஸோ 46 வருஷத்துக்கு பிறகு இணைய போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆரம்ப காலத்தில் வந்து வில்லனா வந்து தலைவர் வந்து பெர்ஃபார்மன்ஸு ஏகப்பட்ட படத்தில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் காட்டி மிரட்டியிருப்பார். அப்படியே வில்லன்லேயே மிரட்டியிருப்பார். ஒரு கவர்ச்சி வில்லன்னு சொல்லுவாங்களா அந்த காலத்தில், அந்த மாதிரி தலைவர் வந்து மிரட்டியிருப்பார். தலைவர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து கதாநாயகன் நடிச்சதை விட வில்லன் வர்ற சீன் தான் பயங்கர மாசாக இருக்கும். ஸோ அப்படி எதுவும் நடிக்க போகிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமலை வந்து வில்லனா நடிக்கலாமா, கதாநாயகனா நடிக்கலாமா, இல்லை ரஜினி சார் வில்லனா நடிக்கலாமா, கதாநாயகனா நடிக்கலாமா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ஸ் பதிவில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.